Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான கிராமத்து முறையில் கெளுத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஃப்ரெஷ்ஷான கெளுத்தி மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே தாளிக்கிறதுக்கு 20 பல் பூண்டு, 20 சின்ன வெங்காயம், 3 பழுத்த தக்காளி, கூடவே ஒரு கத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் இது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட நறுக்கி எடுத்து வச்சுருக்க பூண்டு பல் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் சேர்த்து நல்லா எண்ணெயிலே 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா கிளறி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு மூடி வைக்கலாம். நல்லா கொதிச்சு வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீனை இது போல் நல்லா சேர்த்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டான கெளுத்தி மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.